Thank you சொல்லு மித்ரா.
இன்னைக்கு அவன் முகத்துல இருக்க சத்தத்தோட என் முகத்துல தான் நிறைய நீங்க சந்தோஷத்தை பார்க்கலாம். அவன் நிலையில இருந்து நான் இந்த மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சு ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
சரிங்களா? உங்களுக்கு ஸ்கூலுக்கு படிக்கிற மாதிரி புதுசாக பேக் வாங்கிட்டு வந்துருக்கேன். ஸ்கூல் பேக்கு எல்லாம் டெய்லி எடுத்துக்கிட்டு ஸ்கூலில் வந்து டெய்லி வந்துடணும். ஸ்கூலுக்கு வீட்டில் தங்காமல் லீவ் போடாமல் வந்துடுவீங்களா டெய்லி? சரி, சந்தோஷம். எல்லாருக்கும் கொண்டு வந்திருக்கேன், தர்றேன்.
இதுதான் பெரிய ஹெல்ப். இது யதார்த்தமாக நாங்கள் இன்னைக்கு எதிர்பார்க்கவே இல்லை. எங்களுக்கெல்லாம் ஒரு இன்ப அதிர்ச்சி தான். ஏன்னா பசங்க போன வருஷம் ஸ்கூல் பேக் தான் எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ பேக் கொடுக்க போகிறாங்க. இருந்தாலும் இப்போ அந்த மாணவர்கள்ட்ட நீங்கள் கொடுக்கறது வந்து பெரிய ஒரு கடவுளுக்கு கோயிலுக்கு செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சுருக்கீங்க.
ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு போய் நேற்று பேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இப்போ பார்சலை பிரிச்சிடலாம். ஆனந்தி, பார்சலை பிரிச்சிருவோமா?
ம். ஆ, பிரச்சனைங்கக்கா.
ஆனால் எப்படியோ போட்டு பாக்ஸ் கரெக்டாக பண்ணிடுறாங்க. நம்மளாம் பண்ண முடியாதுண்ணே.
அவன் நம்ம கட்ட முடியல தம்பி, அவனும் தம்பி லாய்க்கு அதுக்கு.
ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்குமாண்ணா?
ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது படிக்கிற பிள்ளைகளுக்கு தான் பாப்பா வாங்கிட்டு வந்துருக்குது. ஒரு 30 பிள்ளைங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கு.
ம் ம் ம்.
ஆனந்தி, பேக்கெல்லாம் பாரு, கலர் கலராக இருக்கும்.
ம். ஆமாம் ஆமாம். பேக்கெல்லாம் எல்லாம் எடுத்து அடுக்கிடலாம்.
வர ஆனந்தி, எல்லாம் கலர் கலராக இருக்கும் ஆனந்தி.
லைனாக எடுக்க வேண்டாமா?
அடுக்கணும் தம்பி.
லைனாக இருக்கு. அண்ணா, பேக்கெல்லாம் கலர் எப்படி இருக்கு?
கலர் கலராக பார்த்தாமே செலக்ஷன் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம். ரெண்டு எல்லாமே ஒரு தனித்தனி டிசைன் தான்.
ஆமாம் ஆமாம்.
நான் பெருசாக தானே இருக்கு.
அஞ்சாவது பிள்ளைங்க வரைக்கும் கரெக்டாக இருக்குது தம்பி பையன்.
ம் ம்.
புக்கு அஞ்சாவது பிள்ளைங்க வரைக்கும் மாதிரி 1லேருந்து 5வது வரைக்கும். இதை இந்த பிள்ளைங்க இந்த பெரிய பேக்கெல்லாம் வந்து அஞ்சாவது பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம்.
ஆ,
ஒரு 4 1 மொத்தம் 5 ஜிப்பு இருக்குது தம்பி.
இருக்கும்.
இதில் வந்து நம்ம ஏதாவது இந்த பென்சிலு பேனா இதெல்லாம் வச்சுக்கலாம்.
ம்.
இதில் இந்த சாமண்டி பேக்ஸ் ஐட்டங்கள் இதெல்லாம் வச்சுக்கலாம். அதில்
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 30 குழந்தைங்களுக்கு வந்து பேக்கு கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் தான் வந்து அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைங்களுக்கு பேக் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அவங்க மாதம் மாதம் வந்து ஒரு ஒரு சேவை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதம் வந்து அரசு பள்ளியில் படிக்கும் கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 30 குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஸ்கூல் பேக் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து மாதம் மாதம் வந்து அவங்க சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அன்பு இல்லத்துக்கும் அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, மனசுக்கு நிம்மதியை கொடுத்து, மகிழ்ச்சியை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, இந்த மாதிரி வந்து நிறைய கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அவங்க தொடர்ந்து உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளாவே வேண்டிக்கிறோம்.
இந்த மாதிரி கடவுளை வேண்டுகிறோம். இந்த பேக்கு கொடுக்க போகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, 1வதுலேருந்து 5வது வரையும் படிக்கிற தொடக்க பள்ளியில் படிக்கிறாங்களா அந்த பிள்ளைங்களுக்கு தான் கொடுக்க போகிறோம். அது ரொம்ப கஷ்டப்படுறாங்களா அந்த பிள்ளைங்களுக்கு மட்டும் தான் கொடுக்க போகிறோம். பேக் பண்ணி கொண்டு கொடுத்து வந்துடலாம் தம்பி.
இப்போ எல்லாத்தையும் பேக் பண்ணிடலாம்.
ஆனந்தி அடிக்க கட்டிடுவோமா?
கட்டிடலாம்.
அம்மா
எல்லாம் பேக் பண்ணி வச்சு இப்போ கட்டி கொண்டு கொடுத்து வந்துடலாம். வண்டியில எல்லாம் ஏற்றிடலாம். வங்கத்தாங்குடி ஸ்கூலுக்கு வந்தாச்சு. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கொண்டு கொடுத்துடலாம் இப்போ பேக்கெல்லாம்
கிளம்பிடலாமாண்ணா?
வந்துடலாம். சரிங்களா? உங்களுக்கு ஸ்கூலுக்கு படிக்கிற மாதிரி புதுசாக பேக் வாங்கிட்டு இருக்கேன். ஸ்கூல் பேக்கு எல்லாம் டெய்லி எடுத்துக்கிட்டு ஸ்கூலில் வந்து டெய்லி வந்துடும். ஸ்கூலுக்கு வீட்டில் தங்காமல் லீவ் போடாமல் வந்துடுவீங்களா டெய்லி? சரி, சந்தோஷம். எல்லாருக்கும் கொண்டு வந்திருக்கேன், தர்றேன். சரி, எத்தனாவது வரையும் படிக்கிறீங்க எல்லாரும்?
எந்த கிளாஸ் சொல்லு?
என்ன சொல்லுங்க.
எந்த கிளாஸ் சொல்லு? நீ எத்தனாவது? நீ எத்தனாவது? நீ எத்தனாவது? அங்க
சரி, 1வதுலேருந்து 5வது வரையும் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கொண்டு ஒரு 30 பிள்ளைங்களை கொண்டு வந்திருக்கேன். எல்லாருக்கும் தர்றேன், வாங்கிக்கோங்க.
பாப்பா, உங்களுக்கெல்லாம் வந்து ஸ்கூல் பேக் வந்து சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் தான் வந்து இந்த அரசு பள்ளியில் படிக்கும் பிள்ளைங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸ்கூல் பேக்கெல்லாம் தரேன், வாங்கி வச்சுக்கிட்டு டெய்லி ஸ்கூல் வந்துருங்க, நல்லா படிங்க.
நன்றி.
இப்போ பிள்ளைங்க எல்லாமே ஆர்வமா இருக்கு பாருங்க. பேக்கு கொடுக்க போறோம்னு சொன்னோன்னா உங்க முகத்துல பாருங்க எவ்வளோ ஒரு சந்தோஷம். எல்லார் முகத்துலயும் பாருங்க சிரிப்போட இருக்கிறாங்க. குழந்தைங்க வந்து அவ்வளோ ஒரு ஆர்வமா இருக்கிறாங்க.
எல்லாரும் வாங்கிக்கிறீங்களா பேக்கு? சரிம்மா.
எல்லாருக்கும் வந்து கலர் கலர் பேக்கு, ஒருத்தர் பேக்கை வந்து ஒருத்தருக்கு தெரியாது. மாற்றிக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு பேக்கு வந்து அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. அப்படிங்கிறதுனால எல்லாருக்குமே தனித்தனி கலர்ல இருக்கு பேக்கு. அதனால அவங்கவுங்க பேக்கு வந்து கரெக்டாக நீங்கள் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரே கலர் கிடையாது, வேறு வேறு கலர் பேக்கு.
சின்ன பேக்
பாருங்க, ஒன்றாவது படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் புக்கு நோட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து சின்ன பேக்கு கொடுத்துடலாம். பாருங்க, இதுவும் பாருங்க எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்க.
டீச்சர் ஒருத்தர அந்த
தம்பி இந்தாப்பா,
ஒன்னாவது வாங்கிக்க. ஒன்னாவது ஒன்னாவது இவன் ஆறு.
நீங்கள் 6 பேர்.
அப்பா இந்த பாப்பா.
ஒரே
அது ரெண்டுங்களா?
இது ரெண்டு.
ஆ அப்படியே கொடுங்க. இது என்ன ஒரே சைஸ் தான். நம்ம என்னம்மா?
வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, my country foods ஒரு யூடியூப் சேனல்.
இது ரெண்டாவது கொடுக்கலாங்களா?
அவங்க வந்து ஸ்பான்சர் பண்றாங்களாம்.
வரும் வரும், செல்ல போட்டு பாத்தீங்கன்னா வரும்.
யார் யார் பார்ப்பாங்க சேனல் போட்டு பார்க்கல? அவன் செல்ல போய் போட்டு பார்க்குறான் சேனலை.
நாளைக்கு வர்ற போது எல்லாம் புது பேக்கோட தான் வரணும்.
எல்லாம் பேக் இன்னும் கொடுக்கல, பாவம் கஷ்டமா வராங்க.
கொடுத்துட்டு போங்களா, நான் எடுத்துட்டு வரேன்.
Thank you சொல்லு மித்ரா. ஏய் அர்ஷிதே, ஒரு பையன் அவன் கொடுக்க சொல்லு.
சரி,
3 பேர் வரல இன்னைக்கு ஆப்ஷன்.
ஒன்னாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் மொத்தம் 30 பிள்ளைங்க. இன்னைக்கு வந்து 3 பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு வரல, லீவ் போட்டாங்க. அதனால மிஸ்ஸுக்கிட்ட கொடுக்க போகிறோம். அவங்க வந்து பிள்ளைங்க வர டைம் வந்து நாளைக்கு வருவாங்க, அவங்களுக்கு கொடுத்துருவாங்க.
இல்லை, 27 பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டோம்.
அதனால 3 பேக்கையும் இப்போ மிஸ்ஸுக்கிட்ட கொடுத்துடலாம்.
ஒரு 3 பிள்ளைங்களுக்கு மிஸ் கிட்ட கொடுக்க போகிறது. அந்த 3 பிள்ளைங்களுக்கு கொடுத்துருங்க மிஸ், மறந்துடாமா.
வணக்கம். இந்த வெங்கத்தாங்குடி பள்ளியில் மொத்தம் 60 பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்காங்க. இந்த 1 to 5 பசங்களுக்கு வந்து 30 பசங்களுக்கு வந்து இன்னைக்கு இந்த சிங்கப்பூர் அன்பு இல்லத்தை சேர்ந்த ஒரு தன்னார்வலர் வந்து இந்த குழந்தைங்களுக்கு பேக் வாங்கி தரதா சொல்லி திடீர்னு வந்து சொல்லும்போது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். பசங்களை விட எங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவனுடைய நிலையை வந்து ஒவ்வொரு நாளும் பார்க்குறோம் நாங்கள். இன்னைக்கு அவன் முகத்தில் இருக்க சந்தோஷத்தோட என் முகத்தில் தான் நிறைய நீங்கள் சந்தோஷத்தை பார்க்கலாம். அவன் நிலையில இருந்து நான் இந்த மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சு ரொம்ப நன்றி. எல்லாரும் பேக் வழங்கிய அந்த அன்பு இல்லத்துக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாகவும் இந்த பெற்றோர் சங்க சார்பாகவும் இந்த SMC பள்ளி மேலாண்மை குழு சார்பாகவும் எங்களுடைய ஆசிரியர்கள் சார்பாகவும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதி வந்து கொஞ்சம் மாணவர்கள் வந்து வறுமைக்கு உட்பட்ட இதுலேருந்து தான் வீட்டிலேருந்து தான் வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் நிறைய பேர்ட்ட ஸ்பான்சர் கேட்குறோம், அந்த மாதிரி வந்து ஸ்கூலுக்கு செய்யுங்க அப்படின்ட்டு. இது யதார்த்தமாக நாங்கள் இன்றைக்கி எதிர்பார்க்கவே இல்லை. எங்களுக்கெல்லாம் ஒரு இன்ப அதிர்ச்சி தான். ஏன்னா பசங்க போன வருஷம் ஸ்கூல் பேக் தான் எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ பேக் கொடுக்க போகிறாங்க. இருந்தாலும் இப்போ அந்த மாணவர்கள்ட்ட நீங்கள் கொடுக்கறது வந்து பெரிய ஒரு கடவுளுக்கு கோயிலுக்கு செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சுருக்கீங்க. உங்களுக்கு எங்கள் தலைமை ஆசிரியர் சார்பாகவும் பள்ளியின் சார்பாகவும் இந்த குழந்தைகள் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இன்னைக்கு சிறப்பாக வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற அரசு பள்ளியில் படிக்கும் 1வதுலேருந்து 5வது வரைக்கும் படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல் பேக்கு கொடுத்து முடிச்சாச்சு. அந்த குழந்தைங்களுக்கு முகத்துல உள்ள சந்தோஷத்தோட டீச்சர் முகத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்காங்க.
ஏன்னா நாங்கள் திடீர்னு வந்ததுனால பிள்ளைங்க எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டு தாம்மா இருக்கிறாங்க. இங்கே திடீர்னு வந்ததுனால எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி டீச்சர் முகத்துல, சாரு முகத்துல, எல்லார் முகத்துலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு.
எல்லாம் கொடுத்தது சந்தோஷமா இருக்காப்பா உங்களுக்கு?
சந்தோஷமா இருக்கா? சரி, இதே பேக் புது பேக்கில் இனிமேல் கொண்டு வாங்க. ஸ்கூலுக்கு தொடர்ந்து வந்துருங்க, தங்காமல் லீவ் போடாமல் டெய்லி ஸ்கூலுக்கு வந்துருங்கப்பா.
30 குழந்தைங்களுக்கு வந்து பேக்கெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லமும் அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை குடும்பமும் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு வந்து அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 30 பேருக்கு வந்து ஸ்கூல் பேக் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து அவங்க வந்து மாதம் மாதம் வந்து ஒரு ஒரு சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதம் வந்து அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைங்களுக்கு பேக் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்கு,
இருங்க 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 இருங்க.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சிருங்க. நீங்களே வீடியோ பார்க்குற நீங்கள் ஏதாவது பள்ளி குழந்தைகளுக்கு எதுவும் செய்யணும்னாலும் மறக்காமல் நீங்களே ஏதாவது ஸ்பான்சர் பண்ணி ஏதாவது இந்த மாதிரி கஷ்டப்படுற பிள்ளைங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுறதுனா பண்ணுங்க கண்டிப்பாக.